Doctor Kabilarajee, consultant gynaecologist and obstetrician, Theppakulam, Madurai. So breast feeding breast feeding and its importance. ஆக்சுவலாக எல்லாருமே வந்து அந்த குழந்தை, அந்த அம்மாவோட மில்க் வந்து அந்த குழந்தைக்குனே ஃப்ரேம் ஆகிற ஸ்பெசிஃபைடு ஐட்டமைஸ்டு மில்க்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு பீஸானா எனக்கு வேணுன்ற மாதிரி நான் ரெடி பண்ணுறேன், எனக்கு வேணுன்ற மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி வரும், கஸ்டமைஸ்டு. அதே மாதிரி கஸ்டமைஸ்டு மில்க் தான் அவங்களோட பேபிக்கு. எப்படின்னா அந்த குழந்தை குறைமாத குழந்தையா இருந்தாலும் அந்த குறைமாத குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அந்த அம்மாவோட மில்கில் இருக்கும். அதே முழு மாதம் எல்லா நாற்பது வாரமும் முடிஞ்சு குழந்தை பிறந்தாலும் அதுக்கு என்னென்ன தேவையோ அதுதான் அவங்க அம்மாவோட மில்கில் இருக்கும். ஸோ எல்லா மதருக்குமே வந்து மில்க் ப்ரொடக்ஷன் இருக்கும். எந்த டைமில் அவங்களுக்கு மில்க் ப்ரொடக்ஷன் இருக்காதுன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தால், இல்லை அவங்க ஃபேமிலியில் ஏதோ ஒரு பெரிய டிஸ்பியூட்டு, இல்லை அப்படின்னா அவங்க அம்மாவோட ஹெல்த்து, அவங்க நிறையா நியூட்ரிஷன் எடுத்துக்கல, இல்லை அவங்களுக்கு அனீமியா இருக்குது, அவங்களுக்கு கால்சியம் கம்மியாக இருக்குது, இதை மாதிரிலாம் இருக்கிற பட்சத்தில் வந்து அவங்களோட மில்க் செக்ரேஷன் குறையும். ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு நிறையா டேப்லெட்ஸ்லாம் இருக்குது. அண்டு டேப்லெட்லேயே கரெக்ட் பண்ணணும்னு நினைக்காம நிறைய ஃபுட் ஹேபிட்ஸில் என்ரிச் பண்ணுங்கள். வெள்ளைப்பூடு, அது போக பால் நிறையா குடிக்கிறது, எக்கு நிறையா சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ஃபிஷ்ஷு சொல்லுவாங்க, ஃபிஷ் எடுத்துக்கிறதுனால வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து பாசிப்பயிறு, கீரை வகைகள், நட்ஸ் நிறையா எடுத்துக்கிறது, இதெல்லாம் எடுத்துக்கும் போது மில்க் செக்ரேஷன் அதிகமாகும். ஓகே, இந்த மில்கில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா விட்டமின் ஏ, இ, டி, எல்லா சி, எல், கே எல்லாமே இருக்குது. அம்மாவோட மில்க்லேருந்து எல்லா இம்யூனோகுளோபுலின், இம்யூனோகுளோபுலினா நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த குழந்தைக்கு வந்து சீக்கிரம் சளி பிடிக்காது, தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் வராது, வயிறு ஈஸி டைஜஸ்டபுளாக இருக்கும். அதே மாதிரி லூஸ் மோஷன் ஆகாது, கான்ஸ்டிபேஷன் வராது. அதே மாதிரி குழந்தைக்கு தேவையான தண்ணி சத்தம் அதில் கிடச்சிரும். அதே மாதிரி அம்மாவுக்கும் குழந்தைக்கும் உள்ள ஒரு பாண்டிங் கிடைக்கும். ரெண்டாவது அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் பொசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா மதரும் வந்து ஃபீட் பண்ணிட்டு பேக் பெயின் இருக்குது, என்னால் உட்காரவே முடியல, நார்மலாக ஒர்க்கு, நார்மலாக டெலிவரியில் அவங்க எனர்ஜி வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதை விட ஃபீடிங்கில் தான் நிறைய லூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஈவன் அவங்க வெயிட் லாஸுமே நிறைய கிடைக்கும். ரெண்டாவது வந்து அந்த பொசிஷன் வந்து நல்லா பேக் சப்போர்ட் கொடுத்து ஹேண்டை வந்து நல்லா ரெஸ்ட் பண்ணி குழந்தைய ஒரு சைடில் பிடிச்சி மதர் வந்து பில்லோலாம் ரெஸ்ட் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஹெல்ப் கிடைக்கும். அதை வந்து பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ், ஃபிசியோதெரபிஸ்ட் ஹெல்ப்லாம் தேவைப்படும். அடுத்தது வந்து எல்லாரும் எல்லா மதருமே ஃபீட் பண்ணிடலாம். ஈவன் சிசேரியன் பண்ணனா within half an hour to one ஹவர்க்குள்ளே நம்ம வந்து ஃபீடிங்கை ப்ரொமோட் பண்ணணும். அதே நார்மல் டெலிவரினா அரை மணி நேரத்துக்குள்ளேயே அவங்கள ஃபீட் பண்ணுங்கன்னு ப்ரொமோட் பண்ணணும். அதோட பெனிஃபிட் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஃபீடிங் வந்து அதிகமாக பாசிபிலிட்டி. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா குழந்தை ஃபீட் பண்ண ஃபீட் பண்ண அம்மாவோட கர்ப்பப்பையும் நல்லா சுருங்க ஆரம்பி சுருங்க ஆரம்பிக்கும். பிளட் லாஸ் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இம்மீடியட்டாக ஃபீட் பண்ண கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. இனிஷியலாக வர்றப்ப அம்மாவுக்கு வந்து ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் தான் வரும். குழந்தையோட வயிறே வந்து ஒரு அஞ்சு எம்எல் கெப்பாசிட்டி தான். அதனால நிறையா மில்க் வரணும் அப்படிலாம் எதிர்பார்க்கக்கூடாது. இனிஷியலாக வர்ற மில்க் பேர் கொலஸ்ட்ரம் அப்படின்னுவோம். ஒரே ஒரு திக்காக ஒரு ஒயிட் க்ரீமி மில்காக வரும். அதில் வந்து எல்லா இம்யூனோகுளோபுலின், எல்லா விட்டமின்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது வந்து குழந்தைக்கு கிடைச்சா அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ இம்யூனு, எவ்வளோ வேக்சினேஷன்ஸ் போடுறோம் அதை மாதிரி டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அதுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ஸோ அது வெரி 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 இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி அந்த பிரெஸ்ட் ஃபீடிங்கை வந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதுவுமே கொடுக்காதீங்க, ஒன்லி பிரெஸ்ட் ஃபீடு. ஒரு சைடு ஃபீட் பண்ணிவிட்டு அடுத்த சைடும் ஃபீட் பண்ணுங்கள். இன் கேஸ் உங்கள் குழந்தை ஒரு சைடு தான் ஃபீட் எடுத்துக்கிறாங்கன்னா அடுத்த சைடை எம்டி பண்ணிடுங்க. இல்லாட்டி அங்கே பால் கட்டிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். எந்தெந்த மதர்லாம் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக கால்சியம் அயன் டேப்லெட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அண்ட் அவங்க ஒவ்வொரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஒன்ஸ் அவங்க ஹீமோக்ளோபின் கால்சியம் லெவல் எல்லாம் செக் பண்ணிக்கணும். தேவைப்பட்டால் விட்டமின் டியும் எடுத்துக்கணும்.